சீதா.
சீதா.
சரியா? இப்போ சீதா அப்படின்றத எப்படி பிரிக்கிறது? இசு கூட்டல் ஈ கூட்டல் இத்து கூட்டல் ஆ, சீதா. இசு கூட்டல் ஈ கூட்டல் இத்து கூட்டல் ஆ, சீதா. புரிஞ்சுதாமா?
ஆச்சு சுவாமி.
சரியா? சரி, இது எப்படி இது மாதிரி நீங்க பிரிச்சுங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த இடத்துல சி அப்படின்னு இருக்கு, இதுக்குள்ள ரெண்டு எழுத்து இருக்கு. அது என்னது? இசு ஈ, இது ரெண்டும் இருக்கு. ஆமா தானே?
ஆமா.
அடுத்தது தா அப்படின்னு இருக்கு. இந்த தாக்குள்ளேயே ரெண்டு லெட்டர் இருக்கு, இத்து ஆ. ஆமா தானே?
சரிதான் சுவாமி.
சரி, அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தா சீதான்ற வார்த்தை வரப்போகுது.
ஆ.
சரியா?
சரி சுவாமி.
இதுதான் வர்ண விந்யாசா, ஸ்பிளிட்டிங் the letters, எழுத்துக்களை பிரித்து எழுதுதல். புரியுறதா?
புரியுது சுவாமி.
சரி, இப்போ ஒன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த எக்ஸாம்பிள் நான் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்க எல்லாரையும் ஒரு ஒரு வேர்டு கேட்பேன், நீங்க தான் பிரிச்சு எழுதணும். சொல்லுவீங்களா?
சொல்லணும்.
சரி, இப்போ இப்போ ஒன்னும் ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன்.
சரி சுவாமி.
இப்போ இந்த வார்த்தையை பாருங்க. இந்த வார்த்தையை எப்படிமா படிக்கணும்?
மந்திரம்.
மந்திரம்.
மந்திரம். மந்திரம். சரியா வாசிச்சுங்க. சரி, இந்த வார்த்தையை தான் இப்ப நம்ம ஸ்பிளிட் பண்ண போறோம். சரியா? இம்மு கூட்டல் ஆ கூட்டல் இன்னு கூட்டல் இது கூட்டல் இ கூட்டல் இரு கூட்டல் ஆ கூட்டல் இம், மந்திரம்.
ஆ சரி. ம்.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
சரி, இப்ப இத எப்படி சொல்றது? இம்மு கூட்டலா மா இன்னு, இது நடுவுல வந்திருக்கக்கூடிய ஒரு மெய் எழுத்து.
ஆ. ஓகே.
சரியா? அர்த்தமாத்திரா அக்ஷரம். இந்த அர்த்தமாத்திரா அக்ஷரத்தை அதே மாதிரியே இங்க போட்டாச்சு. அடுத்தது இது கூட்டல் இ தி.
ம்.
அடுத்தது இரு கூட்டல் ஆ ரா
ம். ம்.
ஆ.
இம். இந்த இம் அப்படியே போட்டாச்சு. மந்திரம்.
ம்.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
புரியுது சுவாமி.
இப்போ இவ்வளவு வேகமா சொல்லிட்டீங்களே, ஒண்ணும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லலாமே, எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கே அப்படின்னா, யாருக்காவது டவுட் இருந்தா அவ கேட்டா நான் இதை ஒரு தடவை கிளாரிஃபை பண்றேன். அதுக்கப்புறமா உங்க எல்லாரையும் நான் கேட்கறேன். யாருக்கா டவுட் இருக்கா?
இல்ல. ஓகே.
சரி சரி, அப்ப எல்லாருக்கும் புரிஞ்சுதுன்னு நான் எடுத்துக்கிறேன். சரியா? ஒரே நிமிஷம் இருங்கோ. இப்ப முதல் கேள்வி. இந்த கேள்வி வந்து பூமாமா. பூமாமா நீங்க சொல்றீங்களா?
ம் சொல்றேன் சுவாமி. முயற்சி பண்றேன்.
சரி, மீதி எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. மீதி எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. சரியா? புஸ்தகம். இந்த புஸ்தகம் அப்படின்ற வார்த்தையை தான் பூமாமா நீங்க இப்போ பிரிச்சு காமிக்கணும்.
புஸ்தகம்.
சரியா? ம்
ஆகட்டும் சுவாமி. இப்பு
ஆஹ் போட்டாச்சுமா.
கூட்டல் கூட்டல் உ
இப்பு கூட்டல் ம்
கூட்டல்
ம்
இஸ் கூட்டல்
ம் ம்
இத் கூட்டல் அ
ம் ம் ம்
கூட்டல்
ம்
இக் கூட்டல் அ கூட்டல்
ம் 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 ம்
இம்.
நன்னா சொன்னீங்க. டென் அவுட் ஆஃப் டென். இங்க பாருங்க, டென் அவுட் ஆஃப் டென் போட்டாச்சு. Very good.
தன்யவாதங்கள் சுவாமி.
தன்யவாதா. அடுத்தது சித்ராமா. சித்ராமா ரெடியா? இப்ப நீங்க அன்மியூட் பண்ணலாம் சித்ராமா. சரி, சித்ராமாவுக்கு ஏதோ ஆடியோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல எனக்கு கிளியரா புரியல. அதனாலதான்.
ஆஹ் வெரி குட். இது மாதிரிதான் அமைதியா இருந்தாவே தெரியும் குழந்தை அமைதியா இருக்குன்னா என்னமோ பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரிதான். சரி, புரியல, திருப்பி ஒரு தடவை சொல்றேன். சின்ன வார்த்தையில இருந்து ஆரம்பிக்கிறேன்.
ஆ.
சரியா?
சரி. ஆ.
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் சின்ன ஒரு வார்த்தை சொல்றேன். மாலா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றேன். என்ன வார்த்தை அது?
மாலா.
மாலா. மாலானா என்னம்மா?
ம். மாலானா மாலை.
கார்லேண்ட். கார்லேண்ட் மாலை.
கார்லேண்ட். அதான் மாலை.
கார்லேண்ட்.
ஆமா.
சரியா? மாலை. சரியா?
ஆமா. ஆ.
சரி, இப்ப இந்த மாலா அப்படின்ற எழுத்தை தான், இந்த வார்த்தையை தான் பிரிக்கணும்னு சொல்லியாச்சு.
பிரிக்கணும். ஆமா.
சரி, இப்ப சித்ராமா என்ன பண்றா, முதல்ல இதை பிரிக்கணும் அப்படின்னா இதுக்குள்ளேந்து பாக்குறா. ஓஹோ, மா இருக்கா, மாவை முதல்ல பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வரா.
ம்.
ரெண்டு கோடு போட்டுக்கிறா. இம்மு கூட்டல் என்ன வருமா?
லா. அ.
ஐ லா எப்படி வரும்? இது பாருங்க, மான் இருக்கு. இந்த மா அப்படின்ற எழுத்த ரெண்டா பிரிங்கோன்னு சொல்றோம்.
ஆ. ஆ.
எது ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா மா அப்படின்னு வந்திருக்கும்.
ஆ.
ஆஹ் சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
ஆ. ஆ ஆ வரும். ஆ.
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 அப்போ இத பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ.
இம்மும் ஆவும் சேர்ந்தா மா, கரெக்டா இல்லையா?
மா. ம். Correct, correct. இம்மு பிளஸ் ஆ. ம்.
ஆமா, இம்மு கூட்டல் ஆ மா.
ம். மா.
அதே மாதிரி லா, இந்த லாவை பிரிச்சோம்னா அதுலயும் எழுத்துக்கள் இருக்கணுமா இருக்கு இல்லையா?
ஆமா இருக்கும். இ ம்.
சரி, நான் என்ன பண்றேன், இங்க லா அப்படின்றத எழுதிட்டேன். சரியா?
ஆ.
இப்போ இதே மாதிரியே ரெண்டு கோடு போட்டாச்சு. இப்ப இது லாவை பிரிச்சு காமிங்கம்மா.
இது இல் லா லா ல
இல் இல் பிளஸ் ஆ.
அச்சுச்சோ, யார் சொன்னது? விஜயலட்சுமி அம்மாவா? எனக்கு தெரியாதுப்பா, நீங்க ஆன்சர் அவுட் பண்ணி விட்டுட்டீங்க, அவ்வளவுதான்.
இல்லு பிளஸ் ஆ.
இல்லு கூட்டல் ஆ,
ஆ.
இல்லு கூட்டல் ஆ லா.
லா.
இம்.
அ.
அப்போ எல்லாத்தையும் சேர்த்துருங்க ஒன்னா.
ஆ.
இல்லு கூட்டல் ஆ கூட்டல் இல்லு கூட்டல் ஆ மாலா.
ஆ.
புரிஞ்சுதா?
மாலா. ஆ இப்ப புரிஞ்சுது. ம்.
இது மாதிரிதான் எவ்வளவு பெரிய வார்த்தையா இருந்தாலும்.
ம்.
சரியா?
சரி.
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தா பண்ணுவீங்களா?
ஆ.
உங்களுக்கு சின்ன வார்த்தையாவே கொடுக்குறேன், நீங்களே ட்ரை பண்ணுங்க. சரியா?
ம். ஓகே. ம்.
உங்களுக்கான வார்த்தை வந்து இதுதான். என்னது? சுகஹா. சுகஹானா என்னது?
சுக்கக. சுக்ககனா
கிளி.
கிளி.
சுகஹானா என்னது?
கிளி.
கிளி. சரியா?
ம்.
இந்த எழுத்த, இந்த வார்த்தையை தான் நீங்க பிரிக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம், பிரிச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ஷா.
ஷா வராது, அச்சோ, இஷ் தானே வரும்.
ம். இஷ். ஆ சாரி சாரி. இஷ்ஷு இஷ்ஷு பிளஸ் அ கூட்டல்
இங்க பாருங்க. ஆஹ் இஷு இஷு கூட்டல்
உ.
உ உ.
ஆஹ் வெரி குட். இஷு கூட்டல் உ ஷு.
உ. உ உ ஷு.
கரெக்டா சொல்லிட்டீங்க. அப்புறமா
ம். பிளஸ் அது கூட்டல் இ
ஆஹ்
இக்கு கூட்டல் ஆ.
இக்கு இக்கு. யாரோ
இக்கு கூட்டல் ம்
பிளஸ் ம்.
ஆ.
அஹா. ஹ.
Very good.
ம்.
ம் ஆஹா, ten out of ten.
ம். ம்.
Very good. நல்லா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
சரி. ஆ. சரி. ஓகே.
இப்ப கான்செப்ட் புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது, புரிஞ்சுது.
சரி, ஒருவேளை நடுவுல ஏதாவது ஒரு மெய்யெழுத்து வந்ததுன்னா கவலையே படாம அந்த அர்த்த மாத்திரா அக்ஷரம் மெய்யெழுத்து ஹாஃப் லெட்டரை அப்படியே கீழே இறக்கிக்க வேண்டியதுதான்.
ஆ. ம். ம்.
புரியுறதா?
ஆ சரி. ஓகே.
அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்லும்போது நீங்களே புரிஞ்சுட்டுருவீங்க. சரியா?
ஆ சரி. ஓகே.
சுவாமி சுவாமி ஒரே ஒரு சந்தேகம்.
வெரி குட். ஆ ஆ
இந்த சுக்கஹாக்கு க இக்கு போட்டுட்டு அக போட்டுடணுமா ஸ்ட்ரைட்டா?
ஆமா, கரெக்ட் தானே?
ஆமா, ஆமா. அக.
அ அஹ.
ஓ, இது பாருங்க, அம் அஹா இருக்கா இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த அஹா அப்படியே வந்துரும். சரியா?
சரி.
ஆ சரி. ஓகே.
என்ன சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ஆ. ஓகே.
அடுத்தது விஜயலட்சுமிமா, ரெடியா?
ஆ, சொல்லுங்க மறுபடியும்.
உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்றேன், அந்த வார்த்தை சொன்னா நீங்க பிரிச்சு எழுதுவீங்களா?
ஆ, ட்ரை பண்றேன், எழுதுறேன்.
சரி.
கஜேந்திரக.
ஆஹ் கஜேந்திரஹா. கஜேந்திரன்னா யாருமா?
யானை.
யானை, எலிஃபென்ட்.
யானைகளுக்கெல்லாம் தலைவன்.
ஓ,
யானைகளுக்கெல்லாம் ஒரு தலைவன் யானை இருக்குமா இல்லையா? அந்த யானைக்கு கஜேந்திரன்னு பேரு.
ஆ,
சரியா?
ஓகே, அஸ்து. ம்.
சரி சரி, இப்ப இதை பிரிச்சு காமிக்கணுமே.
இக்கு பிளஸ் ஆ.
இக்கு கூட்டல் ஆ போட்டாச்சுமா.
ஜ ஜ- ஜ இச்சு கூட்டல் ஏ.
ஜே ஆ இஜ்ஜு கூட்டல் ஏ.
இன்னு.
ஆ very good. இப்ப சித்ராமா கவனிச்சீங்களா? விஜயலட்சுமி அம்மா என்ன தெரியுமா பண்ணா, இந்த இன்னு வரும்போது அந்த இன்னு அப்படியே உள்ள இங்க கீழே இறக்கிட்டான்.
ஆ. ஆ. ம். கீழ எடுத்துன்னு வந்துட்டா.
சரியா?
ஆ தெரிஞ்சது.
சரி.
ஆ.
ஆஹ் இன்னுக்கு அப்புறமா என்னது விஜயலட்சுமிமா?
இத்து
இது கூட்டல்
கூட்டல் ஆ, இரு கூட்டல் ஆ.
இரு கூட்டல் அப்புறம் என்னது இருக்கு?
அ- அக.
அ அஹ.
அஹா அஹா கஜேந்திரஹா. நல்லா பிரிச்சுங்கோ. இக்கு கூட்டல் ஆ கூட்டல் இஜ்ஜு கூட்டல் ஏ கூட்டல் இன்னு கூட்டல் இத்து கூட்டல் இரு கூட்டல் அஹா கஜேந்திரஹா.
ம்.
புரியுறதா? நல்லா சொன்னீங்கம்மா.
ம்.
Ten out of ten. Very good விஜயலட்சுமிமா, நல்லா சொன்னீங்க.
தன்யவாதம்.
அடுத்தது கண்ணன் சுவாமி, நீங்க சொல்றீங்களா?
ஆ சொல்றேன்.
சரி, அடுத்தது கண்ணன் சுவாமிக்கு இதே மாதிரியே ஒண்ணு ஒரு வார்த்தை. சரியா?
ம்.
இது என்ன வார்த்தை என்ன?
கோகிலக.
ஆஹ் கோகிலஹா. கோகிலஹனா யாருன்னா?
கோகிலன்னா இது ஏதோ பறவை தானே? பறவை பேர் இல்லையா?
ஆமா, கரெக்ட். பறவையினுடைய பெயர் தான் குயில். சரியா?
ஓ, ரைட் ரைட். குயில்.
கோகிலஹனா குயில். சரியா? சரி, குக்கு பேர்ட். சரி, இதை எப்படி பிரிக்கிறது சொல்லுங்க.
இக்கு
இக்கு
பிளஸ் ஓ ஓ
கூட்டல் ஓ. ஆ போட்டாச்சு. அடுத்தது
அப்புறம் இ பிளஸ் இக்கு
ஆ இக்கு
பிளஸ் இ இ
பிளஸ் ஆ இ ம்
இ ஆ இ பிளஸ் இல்லு
ஆ இல்லு
பிளஸ் அஹ.
பிளஸ் அஹா. கோகிலஹா. நன்னா சொன்னீங்க. Ten out of ten.
Thank you.
Very good. அடுத்தது பூமாமாக்கு வாய்ப்பு கொடுத்தனா?
குடுத்தீங்க.
ஆ கொடுத்துட்டேன். சரி, கிருஷ்ணா சுவாமி நீங்க சொல்றீங்களா?
திருப்பி பார்க்கணும்.
ஆ அடியேன் ட்ரை பண்றேன் சுவாமி.
ட்ரை பண்ணுவோம். சரியா? உங்களுக்கான வார்த்தை. சரியா? இது என்ன வார்த்தை? என்ன இந்த வார்த்தையை வாசிங்கோ.
பவி
கிருஷ்ணா நீங்க மியூட்ல இருக்கீங்க.
ஆ அடியேன் சுவாமி.
ம் இந்த வார்த்தையை வாசிங்கோ.
அ-
பார்வதி பார்வதி.
ஆ, அடியேனுக்கு தெரியல சுவாமி.
சரி, நான் ஒரு தடவை சொல்றேன் கேளுங்க.
பார்வதி.
இருங்க இருங்க கிருஷ்ணா நான் சொல்லிடலாம். பா, சரியா?
ம்.
ஆ அது தெரியுது. ஆ பா. ம்.
பா பா இது வரைக்கும் வாசிக்க வருது இல்லையா? பா அப்படின்னு வாசிக்க வருது இல்லையா?
ஆ, அது வராது.
ம்.
பா.
அடுத்தது அடுத்த எழுத்து இங்க வா இருக்கு. ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஆமா சுவாமி. இருத்தி.
இது ஆஹ் இருங்க.
ஆ
பா வ தி, பாவத்தின்னு தான் வருது. அப்ப இரு எங்க இருக்கு?
பார்வதி. ஆ பார்வதி மேல.
மேல. மேல இருக்கு.
ஆஹ் இதுதான்ப்பா இரு. சரியா? இந்த இருன்னு சொல்றோம் இல்லையா? இந்த இரு ஒரு வார்த்தையினுடைய நடுவுல வந்ததுன்னா இப்படிதான் அடுத்த எழுத்து மேல போயிட்டு உக்காந்துன்றோம்.
ம்.
புரியறதா?
புரியுது.
ஓகே ஓகே சுவாமி. ஆ
சரியா? அப்போ பா வாவ வாசிக்க கூடாது.
ஆ ஆமா.
இரு இருக்கு பாத்தீங்களா? அது ரொம்ப கோபக்காரர். அவன் என்ன பண்ணுவான், என்ன முதல்ல வாசிக்க வேண்டாமா அப்படின்னு கோச்சுன்றோம். அதனால பா இர் வ பார்வ தி பார்வதி.
இரு. வ.
புரியுறதா?
ஓகே சுவாமி, இப்ப புரியுறது சுவாமி.
அப்போ இரு எந்த இடத்துல இருந்தாலும் யார முதல்ல வாசிக்கணும்?
இர்ற தான் முதல்ல வாசிக்கணும்.
ஆமா, இரு யார் மேல போயிட்டு உக்காந்துட்டு இருக்காரோ அவரை வாசிக்க கூடாது.
இதுதான் முதல்ல வாசிக்கணும்.
முதல்ல அந்த இர்ற வாசிச்சுட்டு அப்புறமா தான் அதுக்கு சரியா?
அதுக்கப்புறம் தான் இத வாசிக்கணும்.
லெட்டருக்கு. ஓகே ஓகே சுவாமி.
ஆமா, இந்த கருட பகவான் மேல பெருமாள் போயிட்டு உக்காந்த மாதிரி ஜம்முன்னு போயிட்டு உட்காந்துட்டேன். சரியா?
ம்.
ஓகே ஓகே சுவாமி.
சரி, இப்ப இந்த பார்வதியை பிரிச்சு காமிக்கணுமே.
ஆ இப்பு கூட்டல்
ம்.
உம் இப்பு கூட்டல்
ஆ
ஆ.
ஆ, இப்பு கூட்டல் ஆ.
கூட்டல் அந்த இர்ற போட்டுறணும் இல்லையா?
Very good. அந்த இர்ற போட்டாச்சு. இர்
இவ்வு கூட்டல் அ.
ஆ இவ்வு கூட்டல் அ.
கூட்டல் இத்து கூட்டல்
இத்து கூட்டல்
ஈ.
ஆ பார்வதி. ரொம்ப நன்னா பிரிச்சுங்கோ. Ten out of ten.
Thank you Swami.
Very good, very good. நல்லா வாசிச்சுங்கோ.